அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முஃமின் வெள்ளிக்கிழமை அன்று மரணித்தால் அவருக்கு கிடைக்கும் ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை பற்றி இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமான அடியார் வெள்ளிக்கிழமை பகலிலோ அல்லது இரவிலோ மரணித்தால் நிச்சயமாக அல்லாஹ் அவரை கப்ருடைய சோதனையிலிருந்து பாதுகாப்பான். இப்படி ஒரு பாக்கியம் கிடைப்பதற்கு ஒரு மனிதன் வெள்ளிக்கிழமை அன்று மரணிக்க வேண்டும் என்ற நிபந்தனை அல்ல. இஸ்லாத்தில் வெள்ளிக்கிழமைக்கு உள்ள சிறப்பும் இறைவனின் கருணையும் தான் இதற்கு காரணம். ஆக வெள்ளிக்கிழமை என்பது ஒரு முஃமினுக்கு நன்மைகள் பெருகும் நாள் மற்றும் மறுமையின் நினைவை ஏற்படுத்தும் ஒரு நாள். மேலும் அந்த நாளில் மரணம் அடைவது இறைவனின் பெரும் கிருபையாகும். இந்த பாக்கியம் நம் அனைவரையும் கப்ருடைய சோதனையிலிருந்து காக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் நாம் அனைவரும் துஆ செய்வோமாக. யா அல்லாஹ், நாங்கள் எப்போதும் நன்மையை ஏவக்கூடியவர்களாகவும் தீமையை தடுக்கக்கூடியவர்களாகவும் பிறருக்கு நல்ல விஷயங்களில் உதவக்கூடியவர்களாகவும் நீ எங்களை ஆக்குவாயாக. ஆமீன்.